சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது, சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
கர்னல் மெக்காலேவை கொன்று கொச்சி போல்காட்டி கோட்டையை கைப்பற்றுவதே தளவாய் வேலுத்தம்பியின் திட்டமாக இருந்தது என்று சொன்னீர்கள். அதை வேலுத்தம்பி எப்படி சாதித்தார் தாயே? மிக குறுகிய காலத்தில் ஒரு ஆயுத புரட்சிக்கு திட்டமிட்டான் வேலுத்தம்பி. அவனுக்கு கொச்சி தளபதி பாலியத் அச்சனும் உதவிக்கு முன்வந்தான். 1808 டிசம்பர் 28 கொச்சி கோட்டையை தாக்குமாறு ஆலப்புழையில் இருந்து தன் படைகளுக்கு ஆணையிட்டான் தளவாய் வேலுத்தம்பி. செம்பில் அரையன் எனப்பட்ட தளபதி வைக்கம் பத்மநாப பிள்ளை தலைமையில் படை வீரர்கள் கொல்லத்தில் இருந்து கொச்சியை நோக்கி மூடிய படகுகளில் விரைந்து சென்றார்கள். இரவோடு இரவாக மெக்காலே தங்கியிருந்த கொச்சி போல்காட்டி கோட்டையை தாக்கினார்கள். பிரிட்டிஷ் படை வீரர்கள் பலர் வெட்டி கொல்லப்பட்டார்கள். கொச்சி கோட்டை சூறையாடப்பட்டது. இந்த திடீர் தாக்குதலை எதிர்பார்க்காத மெக்காலே உயிருக்கு அஞ்சி அங்குமிங்கும் ஓடினான். கொச்சி அரசின் அமைச்சரான குஞ்சு கிருஷ்ணமேனோனும் மெக்காலேயும் கோட்டையின் நிலவறைக்குள் சென்று பதுங்கினார்கள். கோட்டையில் நிலவரம் ஒருவாறு சரியானதும் உயிர் தப்பி கடற்கரை நோக்கி ஓடினார்கள். ஒரு கப்பலில் ஏறி தப்பிச் சென்றார்கள். கொச்சியிலும் கொல்லத்திலும் பிரிட்டிஷாருக்கு எதிராக பெரும் கிளர்ச்சி வெடித்தது. உயிர் தப்பி ஓடிய மெக்காலே மதராஸ் கவர்னருக்கு ஒரு செய்தி அனுப்பினான். கிளர்ச்சியை கட்டுப்படுத்த கொல்லத்தில் இருந்து பிரிட்டிஷ் படைகளை அனுப்பி வைக்குமாறு கோரினான். அதே நேரம் கொச்சி கோட்டையை கைப்பற்றிய வேலுத்தம்பியின் படைகள் கொல்லம் நோக்கி திரும்பிய வழியில் ஐரோப்பிய படையை கைது செய்து பள்ளுருத்தி ஆற்றில் வெட்டி வீழ்த்தின. தளவாய் வேலுத்தம்பியும் மெக்காலேயின் திட்டத்தை எதிர்பார்த்தபடி ஆலப்புழையில் இருந்து கொல்லம் நோக்கிச் சென்றான். அங்கிருந்த பிரிட்டிஷ் படைகளை துவம்சம் செய்தான். தகவல் அறிந்து அதிர்ச்சி அடைந்த கம்பெனி மைசூரில் இருந்தும் மதராஸிலிருந்தும் 12வது 17வது பிரிட்டிஷ் படை பிரிவுகளை திருவிதாங்கூரின் கொல்லத்துக்கும் கொச்சிக்கும் திருப்பிவிட்டது.
Major Hewitt, Colonel John Chalmers ஆகியோர் தலைமையில் விரைந்த கம்பெனியின் படைகளுக்கு வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி கிடைத்தன. பீரங்கிகளும் குண்டுகளும் கொண்டு பலமான தாக்குதலை தொடுத்து வரும் பிரிட்டிஷாரை எதிர்க்க நாட்டு மக்களின் ஆதரவு முக்கியமான தேவை என்பதை உணர்ந்தான் வேலுத்தம்பி. தென்னிந்திய கிளர்ச்சியின் போது மருது சகோதரர்கள் எப்படி ஒரு ஜம்புத்தீவு பிரகடனம் என திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டார்களோ, அதுபோல இப்போது தளவாய் வேலுத்தம்பியும் ஒரு பிரகடனத்தை வெளியிட்டான். கொல்லம் அருகே குண்டாரா என்னும் இடத்தில் 1809 ஜனவரி 11 அன்று மக்கள் முன்னிலையில் ஓர் அறிக்கையை வெளியிட்டான். அது குண்டாரா விளம்பரம் என்றே என் வரலாற்றில் நிலை பெற்றது. சரித்திர புகழ் பெற்ற தளவாய் வேலுத்தம்பியின் அந்த வீர உரை மக்கள் மனதில் இருந்த அடிமை உணர்வை சாடியது. மக்களின் வீர உணர்வை தட்டி எழுப்பும் விதமாய் அமைந்தது. அடிமைச் சங்கிலியை அறுத்து மக்கள் வெள்ளமாய் போருக்கு முன்னிற்க அறைகூவல் விடுத்தது. வேலுத்தம்பியின் அந்த ஒரே ஒரு வீர உரை இளைஞர்களை முறுக்கேற்றி ஆங்கிலேயரை சின்னாபின்னம் செய்தது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.